Tamil ஸ்கிரீன் ரிவ்யூ நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். சில காலத்திற்கு முன் ரஜினி அவர்களை வந்து இந்த ஊடகத்தின் வாயிலாக நிறைய பேர் வறுத்தெடுத்தாங்க. அதே மாதிரி கமலஹாசனையும் விட்டு வைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக எல்லா துறைகளிலும் ஊழல் இருக்கிறது என்று சொன்ன ஒரே காரணத்திற்காகவே கமலஹாசனுடைய விமர்சனத்திற்கு ஒரு மாற்று விமர்சனம் எப்படி வைக்க வேண்டும் என்கிற இங்கிதம் கூட தெரியாமல் அரசாங்கத்தில் அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய உயர் அரசாங்க அமைச்சர்களே அந்த விமர்சனத்திற்கு எப்படி பதிலளிக்க வேண்டும் என்ற இங்கிதம் கூட தெரியாமல் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் kamal haasan அவர்களும் தன்னுடைய சமூக ஊடகத்தின் வாயிலாக, அதாவது தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தின் வாயிலாக ஒரு சில கவிதை வரிகளின் மூலமாக தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். அந்த கவிதை வரிகள் இதுதான். இடித்துரைப்போம் யாரும் இனி மன்னரில்லை, துடித்தெழுவோம் மனதளவில் உம் போல் யாம் மன்னரில்லை, தோற்றிறந்தால் போராளி, முடிவெடுத்தால் யாம் முதல்வர், அடிபணிவோர் அடிமையரோ, முடிதுறந்தோர் தோற்றவரோ, போடா மூடா எனலாம் அது தவறு, தேடா பாதைகள் தென்படா, வாடா தோழா என்னுடன், மூடமை தவிர்க்க முனைவரே தலைவர், அன்புடன் நான் அப்படின்னு கொடுத்திருக்காரு இந்த கவிதை வரிகள். இந்த கவிதை வரிகளில் முதல் வரியாக கொடுத்திருக்கக்கூடிய வரி இடித்துரைப்போம் யாரும் இனி மன்னரில்லை. இந்த வரியை நம்ம படிக்கும்போது நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடித்துரைப்போம் யாரும் இனி மன்னரில்லை அப்படிங்கிற அந்த வரியில மன்னராட்சி காலத்துல தான் மன்னரை குறித்தோ அல்லது மன்னரனுடைய அரசை குறித்தோ ஒரு விமர்சனம் செய்தாலோ அல்லது எதிர்த்து பேசினாலோ அவர் தண்டனைக்குள்ளாக்கப்படுவார். ஆனால் இன்னைக்கு நடக்கிறது மக்களாட்சி. ஸோ இன்னைக்கு மக்களாட்சியிலையும் சில பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நாங்கள் தான் மன்னர் அப்படிங்கிற ஒரு இருமாப்போட அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் யாருமே விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது மிக மிக தவறான விஷயம் அப்படிங்கிறத அந்த முதல் வரியிலே அவர் குறிப்பிட்டிருக்கார். அடுத்ததாக இரண்டாவது வரி, துடித்தெழுவோம் மனதளவில் உம்போல் யாம் மன்னர் இல்லை அப்படின்னு. ஏன்னா அந்த முதல் சொன்ன வரியிலே பாதி வரி ரெண்டாவது வரிக்கும் அர்த்தம் பொருந்தும். ஏன்னா மனதளவில் மக்களாட்சி நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் நாங்கள் தான் மன்னர், நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆள பிறந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு நினப்போட துடித்தெழக்கூடிய மக்களினுடைய சக்தி தெரியாமல் இவர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த இரண்டாவது வரியில மென்ஷன் பண்ணுறாரு. மூன்றாவதாக ஒரு வரி வந்திருக்கு, தோற்றிறந்தால் போராளி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அதாவது ஒரு விஷயத்திற்காக அல்லது ஒரு செயலிற்காக அரசை எதிர்த்தோ அல்லது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடை எடுத்தோ ஒருவர் போராடுகிறார். அந்த போராட்டத்தில் அவர் தோற்றால் கூட அவர் போராளி என்றே அழைக்கப்படுவார் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த மூன்றாவது வரியில கொடுத்திருக்கிறாரு. அடுத்ததாக நான்காவது வரியில முடிவெடுத்தால் யாம் முதல்வர் அப்படிங்கிற ஒரு வரியை கொடுத்திருக்காரு. இந்த வரியை படிக்கப்படும் பொழுது இந்த முடிவெடுத்தால் யாம் முதல்வர் அப்படிங்கிறது வந்து kamal haasan முடிவெடுத்தால் தாம் வந்து முதல்வர் அப்படிங்கிற விஷயத்தை அவர் வந்து சொல்ல வரல, ஒட்டுமொத்த மக்களுக்குமே சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக தான் அது பார்க்கப்படுது. ஏன்னா ஒவ்வொருவருமே தேர்தல் நடக்கப்படும் பொழுது அங்கே ஓட்டு போடப்படும் பொழுது அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அந்த முடிவெடுப்பதின் சாராம்சமாகத்தான் ஒரு முதல்வர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஸோ ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொரு மனிதருமே முதல்வர் தான். அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு ஒரு நபரை முதல்வராக்குகிறது அப்படிங்கிற விஷயத்த அந்த நான்காவது வரியில கொடுத்திருக்கிறார். அடுத்தது ஐந்தாவது வரியா வந்து அடிபணிவோர் அடிமையரோ அப்படின்னு கொடுத்திருக்கிறார். அதாவது அரசாங்கம் பிடித்தாலும் சரி பிடிக்கவில்லை என்றாலும் சரி, அல்லது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களோ அதிகாரிகளோ அல்லது அரசாங்க அமைச்சர்களோ தனக்கு பிடித்திருந்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் சரி, அரசாங்க சட்ட விதிகள் என்று ஒன்று இருக்கிறது. அந்த சட்ட விதிகளை மதித்து அரசாங்கத்தை மதித்து அடிபணிந்து நடப்பவர்களை நீங்கள் அடிமை என்று நினைத்துவிடக் கூடாது அப்படிங்கிற விஷயத்த கேள்விக்குறியோட அடிபணிவோர் அடிமையரோ அப்படிங்கிற வரியாக கொடுத்திருக்கிறாரு. அடுத்ததாக முடிதுறந்தோர் தோற்றவரோ அப்படின்னு ஒரு வரியையும் கேள்விக்குறியாக வந்து கொடுத்திருக்காரு. இந்த வரியை நம்ம பார்க்கப்படும் பொழுது ஒரு விஷயம் தெரியுது. பல நல்ல தலைவர்கள், நல்ல கட்சி தலைவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தேர்தலில் போட்டியிட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஊழல் மலிந்த நிறைய பேர்வழிகள் இன்று ஆட்சி கட்டிலில் இருந்தாலும் கூட அந்த முடிதுறந்தோர் எல்லோருமே தோற்றவர் என்ற அர்த்தத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மக்கள் எப்பொழுது முடிவெடுத்தாலும் அவர்களும் முதல்வராக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற விஷயத்த அந்த முடிதுறந்தோர் தோற்றவரோ அப்படிங்கிற ஒரு வரியின் மூலயமா சொல்ல முற்படுறாரு நடிகர் kamal haasan. அடுத்ததா ஒரு வரி, போடா மூடா எனலாம் அது தவறு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்ததா தேடா பாதைகள் தென்படா அப்படிங்கிற வரியோட அதை முடிச்சிருக்காரு. இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, தன்னை ஒரு விமர்சனம் செய்கிறாரு அப்படிங்கிறதுக்காக இவருக்கு என்ன தெரியும், அவன் ஒரு முட்டாப்பைய அப்படின்னு சொல்றான். அது தப்பு. ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை அந்த மாதிரி வந்து இவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது அது தவறான விஷயம். அதே சமயத்துல இதற்கான மாற்று பாதைகள் என்ன என்பதை ஒவ்வொருவரும் தேட வேண்டும். அப்படி தேடாமல் விட்டால் அந்த பாதைகள் நமக்கு தென்படாமலேயே போய்விடும் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த வரிகளின் மூலமா சொல்ல வராரு. அடுத்ததா இறுதியா சொல்லக்கூடிய வரி இதுதான், வாடா தோழா என்னுடன் மூடமை தவிர்க்க முனைவரே தலைவர் அப்படின்னு ஒரு வரியை கொடுத்திருக்காரு. இந்த வரிகளை நம்ம படிக்கப்படும் பொழுது எவன் ஒருவன் மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அரசு தலைமை பற்றிய மூடத்தனத்தை ஒழிக்கின்றானோ அவனே ஒரு முனைவனாகவும் அதே சமயத்தில் ஒரு மிகச்சிறந்த தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வழியையும் வகுத்து கொடுப்பவன் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த வரியில வந்து கொடுத்திருக்கிறாரு. இறுதியாக அன்புடன் நான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கும் மேல புரியாதோருக்கு ஆங்கில பத்திரிகைகளில் நாளை வரும் செய்தி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதற்கு அவர் என்ன விளக்கம் சொல்ல போறாரு பத்திரிகைகள்ல அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இந்த வரிகள் ஒவ்வொரு முறை படிக்கப்படும் பொழுதும் ஒவ்வொரு அர்த்தத்தை நமக்கு புரிய வைக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமும் கூட. மேலும் பல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.